அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
டவர் தெருவையும் காட்டிக்கணும்.
நல்லா இருக்கீங்களா? எங்கள் ஏரியாவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்க இருக்க அதிகமாகிக்கிட்டே வந்துருச்சு. நேற்று காலையில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், தண்ணி எது வரைக்கும் இருக்குன்னு. இப்போது சாயங்காலம் பார்த்தீங்கன்னா தண்ணி மதியானம் 2 மணிக்கெல்லாம் அதிகமாகிடுச்சு. இருக்க இருக்க உள்ளே வந்துடுச்சு, ஜெக்ரியா வீட்டு வரைக்கும் வந்துடுச்சு, டவர் தெருவுக்கிட்ட. எல்லாரும் இது எந்த ஏரியான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. லால்பேட்டை ஜாகிர் ஹுசேன் நகர் கல்லந்தோப்புக்குள்ளே தான் இந்த ஏரியா. கல்லந்தோப்புக்குள்ளே ஜெக்ரியா வீடுனாலே எல்லாருக்கும் தெரியும். அதுக்கிட்ட தான் வந்து நிஜார் பாய் வீட்டுக்கிட்ட இவ்வளோ தண்ணி வந்து பூந்துருச்சு பாருங்கள்.
அதான் பாத்து இறங்கு, போன் கீழே வந்துடும். புர்கா காலையில ஒண்ணு இந்த புள்ளாலாம் அடங்காது, அங்கங்க போய் கிட்டக்க நின்னுக்குவானோ எல்லாம். அந்த போட்டு தெரிய மாட்டேங்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நேற்று எடுத்தது தான், வெள்ளிக்கிழமை எடுத்தது தான், 13ஆம் தேதி. நேற்று காலையிலேயே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நேற்று நான் வீடியோ எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு அதுக்கப்புறம் 2 மணி இருக்குமா, இவ்வளோ தண்ணி அதிகமாகிடுச்சு. இப்போது சாயங்காலம் எடுத்த வீடியோ தான், வெள்ளிக்கிழமை 13ஆம் தேதி சாயங்காலம் எடுத்த வீடியோ தான். எந்த அளவுக்கு தண்ணி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, போட்டுலாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த சைடெல்லாம் ஃபுல்லாக தெரு இருக்குது, 2-3 தெரு இருக்குது. அங்கே இருக்கிற ஜனங்களெல்லாம் வந்து போட்டில் வந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க. எவ்வளோ ஒரு ஃபோர்ஸாக தண்ணி போயிட்டுருக்கு பாருங்கள்.
நாங்க ஒரு 10 பேர் இருக்கோம்.
ஆமா பாய், சுத்தி காட்டிடுவாங்கல்ல. ஒரு ஆளுக்கு எவ்வளோ? இதான் அந்த இது. ஏறி வாயா, ஏறி வாயா, ஏறி வாயா. ஐயோ ஐயோ, நான் எடுக்கிறேன்டி. நவுந்து படி, நவுந்து படி, இங்க தான் வருது. நவுரு நவுரு நவுரு. ஏ புள்ள நவுரு. நிசார் பாய், நிசார் பாய், எங்களை பிச்சைக்காரத்துல கொண்டு விட்டு.
வேற எம்டி தண்ணி
காலையில வந்து அது வரைக்கும் இருந்துச்சுடி. காலையில அந்த 3 வீடு வரைக்கும் தான் இருந்துச்சு. இந்த தெருவுலாம் இல்ல. இப்ப இங்க வந்துருச்சு.
இப்போ இல்ல, 2 மணிக்கு வந்துருச்சுங்க.
மதியானமே வந்துருச்சா? நாங்க காலையில வந்தோம்.
லால்பட்டுல தண்ணி ரோட்ல. நோந்து கட்டி நிசா பாலமே தெரியலையா?
சாபியா ஆப்பிளைய மேல ஏறுங்க. இதுவெல்லாம் இம்மா நேரம் அங்க இருந்துருப்போம் போல இருக்கு.
மழை டவர் கிடைக்கலடி.
அதான் டவர் தான் கிடைக்க மாட்டேங்குது.
போனை பேச முடியல. நஸ்ரீனுக்கு அடிச்சேன்.
பார்த்தா பார்த்துட்டு போதுவா.
ஏறுதுடி தண்ணி நிசா, இங்க பாரு, ஏறுது.
மேல மேல ஏத்துதான். இங்க பாரு, கீழே இருந்துச்சு, இந்த வீட்டு வரைக்கும் வருது.
அவர் கூட அங்க இருக்குடி, தண்ணி நம்பி வந்துருச்சுன்னா என்ன பண்றது? அதனால
நடக்க முடியாதுல்ல. ஆமா.
யாராச்சும் வந்து எங்க விட போகுது இப்ப?
வீடியோ கூட எங்க விட போகுது? அவர் சொந்தக்காரங்க வீட்டுல விடுவாங்க, நீ ஏன் கவலைப்படுற?
ஆமா.
பார்த்து பார்த்து அங்கெல்லாம் மோட பள்ளமாவும் இருக்கும். அல்லாஹ் அல்லாஹ். அதான்
முடியாது அவருக்கு கொஞ்சம்.
போட்ல கூட்டு வரலாம்ல.
ஆமா. ஏ போட்ல கூட்டு வாங்கப்பா.
அதான் வந்துருச்சோல, அவ்வளவுதான். ஆம்புலன்ஸ் போலீஸ் சத்தம் வேற கேக்குது. ஃபுல்லா ரோடு ஃபுல்லா தண்ணி.
மீண்ட வேற மழை வர
ம்.
ஆமா, சரியான பள்ளமா இருக்கு.
பள்ளமா உள்ள தண்ணி ஏறுது மேல, இன்னும் வந்துகிட்டே இருக்கு தண்ணி, இன்னும் வேகமா போகுது பாரு.
இது அதுக்கு மேல
ஃபைஜி காலைல ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாப்புல, இப்போ ஒரு ரவுண்டு போயிட்டு வராப்புல உள்ளாரக்க.
இங்க நம்ம பாலத்துக்கு போவோம்ல, அந்த வெட்டி பாலத்துக்கு போற வெட்டி தான்.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படி தான் இருந்துச்சு நேற்று ஃபுல்லாகவே இப்படி தான் இருந்துச்சு. எதுக்கு நான் இந்த வீடியோவை மறுபடியும் போய் எடுத்துட்டு இந்த வீடியோவோட நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பார்சல் டிஸ்பேட்ச் ஆயிடுச்சா ஆயிடுச்சா சொல்லிட்டு நிறையா சிஸ்டர் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறீங்க. எப்போ போடுவீங்க எப்போ போடுவீங்க? நானும் பேசி பேசி அனுப்புகிறேன். சிஸ்டர் இந்த மாதிரி எங்களை சுற்றி தண்ணி இருக்குது, எங்கள் தெருவில் மட்டும்தான் தண்ணி இல்லை, 2-3 தெருவை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்குது, நாங்கள் எங்கேயும் வெளியில் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வீடியோவும் போட்டிருக்கேன். அதையும் பார்த்துட்டு எப்போ தான் டிஸ்பேட்ச் பண்ணுவீங்க, அதை சொல்லவே மாட்டேங்கிறீங்க அந்த மாதிரி கேட்குறாங்க. கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாத மாதிரி பேசுகிறாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து நேற்று சாயங்காலம் போய் வீடியோ எடுத்தது இந்த வீடியோவோட சேர்த்து நான் போடுறேன். இப்போது நான் மறுநாள் எடுத்துகிட்டு இந்த வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தீங்கல்ல, அதோட இது மறுநாள் காலையில் எடுத்த வீடியோ தான். இப்போது நான் டிஸ்பேட்ச் பண்ண போகிறேன். நான் உங்களுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டே போய் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து கிஃப்ட்டு கிஃப்ட்டு வந்து 3 பேருக்கு கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, ஆன்சர் கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. சையத் ஃபாத்திமா அவங்க வந்து சென்னை, அவங்களுக்கு பார்சல் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே 2 பேர் வந்து நம்ம ஊர் தான். அவங்களுக்கு வந்து கிஃப்ட்டு கொடுத்துட்டு நம்ம வந்து பார்சல் போட போகலாம். போகும்போது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கிஃப்ட்டும் கொடுக்க முடியல, மழையால் தண்ணியால் கிஃப்ட்டும் கொடுக்க முடியல. ஒரு முகமது நகாபா நவாபா தெரியல, அவங்க வீட்டுக்கு இப்போ வந்தாச்சு. உள்ளே போயிட்டு நம்ம கிஃப்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்சல் கொடுக்க போகலாம். 2 பேருக்குமே இன்றைக்கே கொடுத்துடலாம். கிஃப்ட்டு கொடுத்தாச்சு அவங்களுக்கு. அடுத்தது வந்து முகமது நிவாஸ் அவங்களுக்கும் கொடுத்தாச்சு. அடுத்தது வந்து இப்போது பார்க்கறதுக்காக நம்ம வந்திருக்கோம். தண்ணி எப்படி இருக்குது, பாலத்து வழியாக போகலாமான்னு வந்தேன். தண்ணி இன்னும் குறையவே இல்லை பாருங்கள்.
இங்கே எங்கேயாச்சும் நிறுத்து வண்டியை. ஏன் தண்ணி அங்கே போயிடுச்சு?
லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணாமே வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாலத்துக்கிட்ட வழியாக வரலான்னு சொல்லிட்டு பார்சல் போட வந்திருக்கோம் பாருங்கள். ஆனால் இப்படியே போக முடியாது, உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. பார்சல் பத்திரம். இப்போ இதுக்கு முன்னாடி காட்டின வீடியோவில் இந்த தெரு வரைக்கும் இருந்துச்சு நேற்று. இது வரைக்கும் இருந்துச்சு தண்ணி. இந்த தெருவெல்லாம் இப்போ வடிஞ்சிருக்கு அல்லாண்டு. நேற்று இதுக்கு முன்னாடி வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த வீடியோலையே. இங்கே பாருங்கள், இந்த தெருவெல்லாம் நேற்று சரியான தண்ணி, நேற்று சாயங்காலம்லாம். இப்போது இது வரைக்கும் இருக்குது, குறைஞ்சிக்கிட்டு வருது. இருந்தாலும் இப்போ நான் போக முடியாது இப்படியே இந்த வழியாக. இடுப்பு வரைக்கும் இருக்குது பாலத்துக்கிட்டலாம் தண்ணி. இப்போ வாங்க நம்ம ஜம்ஜம் சர்வீஸ் வழியாக போயிட்டு தர்கா பாலத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போட முடிஞ்சால் நான் போட்டுடுறேன்.
இன்றைக்கி சனிக்கிழமை, சந்தை இங்கே கொஞ்சம் போட்டிருக்காங்க. முன்னக்கே வந்து தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால ஜம்ஜம் சர்வீஸ் கிட்ட கொஞ்சம் போட்டிருக்காங்க. நான் அது போகும்போது காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துலலாம் நேற்று சரியான தண்ணி இருந்துச்சு.
காட்டுறேன் காட்டுறேன்.
நேற்று படகுல கூட்டு வந்தாங்கல்ல, அது இந்த ஏரியா தான்.
தெருவுலாம் எப்படியே பீச் மாதிரி ஆயிடுச்சு.
இன்னமும் இங்கே தண்ணி குறையில. நேற்றுலாம் இங்கே அலோடு கிடையாது. நான் வீடியோ எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தண்ணி அதிகமாகி ஆகி இந்த பக்கம்லாம் 2 சைடும் கயிறு கட்டிட்டாங்க.
இங்கே தண்ணியை காணு.
தண்ணி எங்கே பார்த்தாலும் ரோட்டில் போயிட்டு இருந்திருக்கு. நல்ல வேளை நான் சீக்கிரம் வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டேன். இல்லைன்னா நான் எங்கே அந்த சைடாலும் வர முடியாது, இந்த சைடாலும் வர முடியாது.
எங்கடி காணோம்?
ஒரு வழியாக வீட்டுக்கு போயிட்டேன். இப்போ வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ எல்லாரும் போயிட்டு வந்துட்டுருக்காங்க.
எதுக்கு இந்த வீடியோவை நான் மறுபடியும் எடுக்கிறேன்னா, எப்போ தான் பார்சல் போடுவீங்க, எத்தனை நாளில் தான் வந்து கிடைக்கும்னு கேட்குறாங்க. அது என்னால் குறிப்பிட்ட டைம் சொல்ல முடியல. அதாவது தண்ணி வத்திடுச்சுன்னா நான் போய் போட்டுருவேன் அந்த மாதிரி சொல்கிறேன்.
தண்ணி
இல்லை எங்களுக்கு எமர்ஜென்சியாக வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. எல்லா சிஸ்டரையும் சொல்ல, ஒரு சில சிஸ்டர்ஸை மட்டும் அந்த கேட்குறவங்கள மட்டும் சொல்கிறேன். மற்ற சிஸ்டர்ஸ்லாம் பரவாயில்ல சிஸ்டர், நீங்கள் சேஃபாக இருங்க, நீங்கள் பார்த்து பத்திரமா இருங்க, உங்களுக்கு எப்போ வேணாலும் போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
எங்கம்மா போயிருக்கோம்? அது அப்படியே தண்ணிலாம்
இப்படி தான் இருக்குது. இந்த பாலத்துலேயும் தண்ணி குறையில, ஃபோர்ஸாக தான் போயிட்டுருக்கு.
நாங்கள் காட்டலாம்.
தர்காலலாம் வந்து கொஞ்சம் நேற்று காமிச்ச வீடியோவில் விட இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி கம்மியாயிருக்கு.
ஒரு வழியா பார்சல் போட போறோம்.
ஒரு வழியா பார்சல் போட போறோம். தண்ணி இருக்குதுன்னு அவ்வளோ
கை கீழே இறக்கு, எம்மா தூரத்துல உயர்த்திருக்க கட் பண்ணி
போலீஸ் எல்லாம் காட்டிக்கிறேன்.
அங்கேயும் இங்கேயும் காவலுக்கு உட்கார்ந்துருக்குது போலீஸு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம பாலத்தை பாருங்கள். நம்ம ஏரியா நான் அப்படியே சுற்றி வந்து இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். கொரியர் ஆஃபீஸில் பார்சல் போட்டுட்டு பில்லு போட சொல்லிவிட்டு இப்போ இங்கே எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தேன். எப்படி நேற்று மதியானம்லாம் பார்த்தீங்கன்னா பாலத்து மேலே தான் தண்ணி போயிட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, லைட்டாக குறைஞ்சிருக்கு. பாதுகாப்புக்கு வந்து போலீஸ்லாம் இருக்காங்க. தமிழ் நியூஸ் சேனல்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து நியூஸில் வந்து பேட்டி எடுத்துகிட்டு இருந்தாங்க வந்து. அப்போ தான் நாங்களும் போய் பார்த்துட்டு வந்தோம்.
நேற்று மதியானம் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்லலாம் தண்ணியாக இருந்துச்சு. ரோடு ஃபுல்லாக தண்ணி. பள்ளிவாசலை பாருங்க. இது வந்து கல்லந்தோப்பு உள்ள எங்கள் தெரு போகிற வழி. நேற்று சாயங்காலம் பாலத்து மேலே தண்ணி போயிட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. சும்மா.
அங்கே பார்த்தீங்கன்னா பேட்டி எடுத்துகிட்டு இருந்தாங்க தமிழ் நியூஸ் சேனல்.
ஒரு வழியாக பார்சல் போட்டுட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஜம்ஜம் சர்வீஸில் முன்னக்கே வந்து சந்தை போட்டிருக்காங்க. இன்றைக்கி சனிக்கிழமை இல்லையா? வரும்போது சந்தையில் காய்கறி ஜாமான்லாம் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். பார்சல் போட்டாச்சு. பார்சல் பில்லு வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், பில்லு ஃபோட்டோ அனுப்புகிறேன். ஆர்டர் கொடுத்த எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் ஜசாக்கல்லா ஹைரு. பேர் வந்து அடுத்த வீடியோவில் இன்ஷல்லா படித்து காட்டிடுறேன். பில்லு வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அப்புறம் சால் ஆர்டர் எடுக்கணுங்கிற சிஸ்டர்ஸ் மட்டும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா ஃபோட்டோ அனுப்ப சொல்கிறீங்க, அனுப்புனதுக்கப்புறம் எங்களுக்கு இப்போ வேணாம் அப்புறமா வாங்கிக்கிறோங்கிற மாதிரி டைம் பாஸ்க்காகவே நிறையா சிஸ்டர் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. அந்த மாரி பண்ணாதீங்க. அப்புறம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் போட்டிங்களா நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணிவிடுவேன். இப்போது என்ன பார்சல் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சால் தான் இது.
குரூப்பில் அப்டேட் பண்ண
கேட்ட சிஸ்டர்ஸ்க்கு மட்டும் ஆர்டர் போட்டிருக்கேன். ப்ரீ புக்கிங் போட்டவங்களுக்கு மட்டும். மொத்தம் 10 சால் தான் ஒரு செட்டுக்கு வரும். 10 சால் மட்டும்தான் ஆர்டர் போட்டேன். எப்படி இருக்கும்னு பார்க்கலான்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இது வந்து முன்னா சாட்டின் சால் தான் வந்து இப்போது நியூவாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குல்ல அந்த சால் தான். நார்மல் சைஸு, ஒன் சைடு பல்லுவில் மட்டும் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க கோல்டு கலரில். காப்பர் ஸ்டோன் சொல்லுவாங்கள்ல அந்த ஸ்டோனு. இந்த சாலோட ரேட்டு 160. 6 பீஸ் ஆர்டர் போக மீதி 4 பீஸ் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இருக்கிற கலரை நான் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன். அப்புறம் வந்து மறுபடியும் எப்போது சீட்டு குலுக்கி போட்டு தேர்ந்தெடுத்து கிஃப்ட்டு கொடுப்பீங்க அந்த மாதிரி கேட்குறீங்க. இன்ஷால்லா அடுத்த வீடியோ சீட்டு குலுக்கி போட்டு எடுத்துருவோம். அப்புறம் வந்து ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்லேயும் கால் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப்பில் கால் பண்ணாதீங்க, மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். நான் ஃபோன் எடுக்க மாட்டேன். ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். இதில் ஓப்பன் பீஸ் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதில் வந்து பல்லுவில் மட்டும் ஒன் சைடு மட்டும்தான் stone work, copper gold stone work ஒரு பக்கம் மட்டும் கொடுத்துருக்காங்க. முன்னா சாட்டின் இந்த சால் பார்த்திங்கன்னா. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் நிறையா வந்துருக்கீங்க. எல்லாருக்கும் ஜசாக்கல்லா ஹைரு. அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.